முதலமைச்சர் mkstalin திமுகவின் வரட்டு கௌரவத்துக்காகவே மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் கடிந்துரைத்துள்ளார்.
முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டுவர வேண்டும் என கூறும் திமுக காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்தபோது அவசர நிலை காலத்தில்தான் மாநில பட்டியலிலிருந்து நடுவண் அரசின் பட்டியலுக்கு மாற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பின்னர் பல்வேறு ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டுவர திமுக ஏன் முற்படவில்லை என வினா எழுப்பியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், திமுக தான் கல்வியை மீட்டெடுத்தது என்றால் அனைத்து ஊர்ப்புறங்களிலும் பள்ளிகளை திறந்த காமராசருக்கு இதில் பங்கே இல்லையா எனவும், இதற்கு காங்கிரஸ் என்ன விடை சொல்லப் போகிறது எனவும் வினா தொடுத்துள்ளார். அண்மையில் வெளியான ACER report தமிழ்நாட்டில் உள்ள கல்வியின் பின்தங்கிய நிலையை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாக கூறியுள்ள தமிழிசை, மாநில கல்விக் கொள்கை என்பது மாணவர்களை உலக அரங்கை நோக்கி இழுத்து செல்லாமல் அவர்களை அறிவாலயத்துக்குள் அடைக்க பார்க்கிறது என கடுமையாக சாடியுள்ளார்.